நீலா, நம்ம கிராமம் கடலுக்கு நடுவில் இருக்கனால இந்த நேரத்தில் கடல் தண்ணி எல்லாம் நம்ம கிராமத்தை மூழ்கடிக்க போகுது. என்னோட படகு வேற உடஞ்சிருக்கு. உன்னோட படகுல என்னை கூட்டிட்டு போறியா? என்னன்னால உதவ முடியாது அனன்யா. என்னோட குடும்பம் போகிறதுக்கே எங்கள் படகு கரெக்டாக இருக்கும். அதனால் என்னால் உதவ முடியாது. அதே மாதிரி இந்த ஊரில் இருக்க மக்களும் உதவ மாட்டாங்க. எல்லாருமே சின்ன படகு தான் வச்சுருக்காங்க. அதனால் ஏதாவது வேற வழியை பாரு, சரியா என்று நீலா கூறினாள். சோகமடைந்த அனன்யா வீடு திரும்பினாள். ஊர் மக்கள் அனைவரும் மற்றொரு கிராமத்தை நோக்கி சென்றனர். சென்ற பொழுது அலைகள் படகுகளை முழுக செய்தது. பாதி மக்கள் உயிரிழந்தனர். என்னங்க, ஆபத்துக்கு பாவம் இல்லைங்க. இந்த பெரிய வாணலையும் இந்த பெரிய கரண்டியை பயன்படுத்தி படகு மாதிரி நம்ம போகலாம். இதில் போனால் நம்மளுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். கண்டிப்பாக அனன்யா, படகுனா தண்ணியில் மூழ்கிரும். இது இரும்பால் செஞ்சனால கண்டிப்பாக நம்ம கரையை கடந்துடலாம். சரி வா போகலாம். அனன்யாவும் சேகரும் ஒரு வாணலை படகு போல் பயன்படுத்தி கரையை கடந்தனர். உயிரும் பிழைத்தனர். இந்த கதையில் நான் கூறுவது, ஒரு பொருள் இப்பொழுது பயன்படவில்லை என்றாலும் எப்பொழுதாவது நமக்கு பயன்படும்.